முக்கியமாக இன்னைக்கு உலகம் பூரா போர் பதட்டம் அப்படிங்கிறது கடந்த மார்ச் இருபத்தி ஒம்பது ஆறு கிரக சேர்க்கையிலிருந்தே தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், காசா, அடுத்து இப்போ சமீபமாக ரஷ்யா, உக்ரைன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறால ஒரு உலகளவில் பெரிய போர் பதட்டத்தை அது உருவாக்கியிருக்கு. ஒரு நம்ம இந்தியா பாகிஸ்தான் கூட சின்ன அளவில் ஒரு போர் பண்ணி அப்படியே அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ரஷ்யா வந்து இப்போ உக்ரைனை கடுமையாக தாக்க போகுது. அது ஏன் தாக்க போகுது அப்படின்னா, மீன ராசி அதில் வந்து சனி போயிருக்காரு, ராகு வந்து கும்பத்தில் இருக்காரு, சிம்மத்தில் இருக்கிற கேது இப்போ செவ்வாய் இணையறாரு, அதாவது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து. அப்போ உலகின் தலைமை நாடுகளுக்கு பேராபத்தை அது கொடுக்க போகுது. ஏன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளுக்கு கடுமையான அவப்பேர்களும் பிரச்சனைகளையும் கொடுக்க போறதா இப்போ கண்டிப்பாக நடக்க போகுது. அதற்கு காரணம் செவ்வாய்க்கு வந்த சூரியன் ராகுவையும் சனியையும் பார்க்கறதா அது இப்போ சீக்கிரமே அரங்கேற போகுது. அதுவும் குறிப்பாக ஜூன் ஏழாம் தேதி உங்களுக்கு செவ்வாய் கேது இணைந்து ராகு சனியை பார்க்கறனால உக்ரைன் என்கிற நாடு கடுமையாக பாதிக்கப்பட போகுது. ரஷ்யா மிகப்பெரிய வெப்பனை அணுகுண்டை யூஸ் பண்ணலாம், இல்லது அதற்கு ஈக்குவலான ஒரு நியூக்ளியர் பாம்போ அல்லது புதிய ஒரு கருவிகள்னால ஒரு உக்ரைனை கடுமையாக தாக்குதல் நடத்த போகுது. உக்ரைன் மக்களுக்கு கடும் பாதிப்பு வரப்போகுது. அதனால இதனால இது வந்து உலக நாடுகள்ல பல நாடுகளுக்கிடையே போர் பதட்டத்தை கண்டிப்பா உருவாக்கும். மூன்றாம் உலக போருக்கான ஒரு அடிப்படையா இந்த ஆண்டு அமையும். ஏன்னா அடுத்தடுத்து பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கிரகங்கள் இணையுது. ஸோ மொத்தத்துல அடுத்து ஒரு வருடங்கள்ல கடுமையா அடுத்தடுத்து பாதிப்புகள் அப்படிங்கிறது உலக அளவுல உங்களுக்கு போர் பதட்டத்தை ஏற்படுத்தும். மக்கள் பல்வேறு விதமான நோய், எதிரி நாடுகளால் பாதிப்பு அல்லது பண பிரச்சனைகளால் கடுமையாக பாதிக்கப்பட போறாங்க. குறிப்பா இப்ப ரஷ்யா உக்ரைனை கண்டிப்பாக தாக்கப் போகிறது. அது பெரும்வாரியான மக்களுக்கு கடும் விளைவுகளை, கடும் பா பாதிப்புகளை உலகெங்கிலும் அந்த போர் கண்டிப்பாக உருவாக்கிவிடும். அதனால நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம தெய்வத்தை தான் நாடுறோம். கடவுளில் உலகம் மக்கள் அனைவரும் வேண்டுனா இந்த பாதிப்புல இருந்து கண்டிப்பாக மீளலாம். சின்ன பாதிப்பாவது கண்டிப்பாக ஏற்படும். அப்படிங்கிறனால கவனமாக இருக்கணும். நம்மளும் அண்டை நாடுகளோட நம்ம குடும்பத்திலையும் சில பாதிப்புகள் வரும். ஏன்னா சிம்மத்துக்கு வந்திருக்கனால குடும்ப தலைவர்களுக்கும் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால எல்லாரும் கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. நன்றி.